கிணத்துல தண்ணீர் எடுக்க வாளி கயிறோடு வந்த சிறுவன் அங்க ஒரு குருவி நிற்பதை பார்க்கறான். குருவிய பயமுறுத்துறதுக்காக தன் கையில இருந்த கயிறை குருவிய நோக்கி வீச எதிர்பாராத விதமா கயிறு குருவி மேல பலமா பட்டு குருவி உடனே இறந்துடுது. பதறி போன சிறுவன் உடனே குருவிய கையில எடுத்து முகத்துல தண்ணீர் தெளித்து வாயால ஊதி கொடுத்து கடவுள்கிட்ட கெஞ்சி கேட்டு அந்த குருவியை உயிர்ப்பிக்க என்னென்னமோ பண்றான். ஆனா எல்லாமே தோல்வியில முடியுது. வெகு நேரம் அங்கே உட்கார்ந்து அழுதவனுக்கு குருவியோட மரணம் மனித பிறப்பு இறப்பு குறித்த ஆழமான கேள்விகளை அவனுக்குள்ள உருவாக்குது. அந்த கேள்விகளுக்கு விடை தேட ஆரம்பித்த அந்த சிறுவன் தான் பின் நாட்கள்ல கடவுளின் குழந்தைன்னு அழைக்கப்பட்ட யோகி ராம்சுரத்குமார் என்ற மகா ஞானி.
ஆதிகுருவே ஆதியோகி.
நர்தரா கங்கை கரையில அமைந்திருக்கும் ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்துல 1918ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த யோகியோட இயற்பெயர் ராம் சுரத் குன்வர். சிறுவனா இருக்கும் போதிருந்தே கங்கையின் கரையில பல மணி நேரம் தனிமையில அமர்ந்து வெளியில சலசலத்து ஓடினாலும் உள்ளுக்குள்ள அசைவற்ற நிலையில பயணிக்கும் கங்கைய உன்னிப்பா கவனிப்பதுதான் ராம்சுரத்தோட முக்கியமான பொழுதுபோக்கு. இவர் வாழ்க்கையில சந்தித்த முதல் சாதுக்களே மிக தீவிரமான ஆத்ம சாதனையான கங்கா பரிக்கிரமால இருந்தவங்க. கங்கா பரிக்கிரமா என்பது கங்கை உருவாகும் இடமான இமயமலையின் கங்கோத்திரியில இருந்து நடைபயணத்தை துவங்கி கங்கை கரையின் ஒரு புறமாகவே நடந்து கொல்கத்தாவிற்கு 100 கிலோமீட்டர் முன்னாலே இருக்கும் கங்கா சாகரை அடைந்து பின் ஒரு படகு மூலமா மறுகரைக்கு போய் மறுபடியும் அந்த கரை வழியாகவே நடந்தே கங்கோத்திரியை அடைவது. சுமார் 6000 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த பரிக்கிரமாவை முடிக்க குறைந்தது 6 வருடங்களாவது ஆகும். இந்த பரிக்கிரமா மேற்கொள்ளும் சாதுக்கள் ராம்சுரத் வசிக்கும் கிராமமான நர்தரால ஒரு இரவு தங்கி மறுநாள் தங்கள் பயணத்தை தொடர்வது வழக்கம். அப்படி தங்கள் கிராமத்திற்கு வரும் சாதுக்களுக்கு உணவு வழங்குவது, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது, இரவு அந்த சாதுக்களோட அமர்ந்து அவங்களோட ஆன்மீக அனுபவங்களை கேட்பது சிறுவன் ராம்சுரத்துக்கு ரொம்ப பிடித்த விஷயம்.
இந்த சாதுக்களோட இவர் கழித்த நாட்கள் தான் இவரோட ஆன்மீக பாதைக்கு ஒரு தூண்டுகோலா அமைந்தது. ராம்சுரத்திற்கு ஒரு 13 வயது இருக்கும்போதுதான் அந்த குருவியோட மரணம் சம்பவிக்கும் நிகழ்வு நடக்குது. குருவியோட மரணம் எழுப்பிய கேள்விகளுக்கு விடை தேடிக் கொண்டிருந்த ராம்சுரத்தோட வாழ்க்கையில ஒரு ஆன்மீக வழிகாட்டியா உள்ளே வந்தவர் கபாடியா பாபா என்ற சாது. ராம்சுரத்தோட கிராமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு ஆசிரம குடில்ல வாழ்ந்த கபாடியா பாபாவை இவர் அடிக்கடி போய் பார்க்கிறதும், பாபாவோட பல மணி நேரங்கள் அமர்ந்து அவரோட ஆன்மீக அனுபவங்களை கேட்டு மகிழ்வதும்னு இருந்தவரோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துது அவர் மேற்கொண்ட காசி பயணம். ராம்சுரத்திற்கு ஒரு 16 வயது இருக்கும்போது பள்ளி விடுமுறை தினத்துல ஒரு நாள் கபாடியா பாபாவோட அறிவுறுத்தல் படி காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசித்து வர கிளம்புறார். விஸ்வநாதர் கோயிலை அடைந்து லிங்கத்துக்கு முன்னால கண்கள் மூடி அமர்ந்திருந்த போது அவருக்குள்ள ஒரு பரவச நிலை ஏற்படுது. அது அவர் வாழ்க்கையில இதுவரையில கடந்து வந்திராத ஒரு அனுபவமா இருக்குது. அந்த அனுபவம் கடவுள்னா என்னன்ற ஒரு புரிதலை அவருக்குள்ள ஏற்படுத்துது. வெகுநேரம் கோவில்லையே அமர்ந்திருந்தவர் மெதுவா இயல்பு நிலைக்கு திரும்பி பின் அங்கிருந்து புறப்பட்டு ஹரிச்சந்திரா காட் என்ற மயான பூமியை அடைகிறார். அங்க பல மனித உடல்கள் சிதையில எரிந்து கொண்டு இருந்தது. எரிந்து கொண்டிருந்த அந்த உடல்களையே பார்த்து கொண்டிருந்தவருக்கு மறுபடியும் ஐம்புலங்களை தாண்டிய ஒரு அனுபவம் ஏற்பட்டு சுய நினைவுக்கு திரும்ப ரொம்ப நேரம் ஆகுது. பின் அங்கிருந்து புத்தகயாவிற்கு செல்கிறார். புத்தர் தன் முதல் பிரசங்கம் மற்றும் பாடங்களை எங்கு நிகழ்த்தினாரோ அங்கெல்லாம் அலைந்து திரிந்து ஒவ்வொரு இடங்களையும் தொட்டு தொட்டு பார்த்து பரவசம் அடைகிறார். அதே நினைவுகளோட ஊர் திரும்பியவர் பாபா கிட்ட இந்த அனுபவங்களை பகிர பாபா மேலும் சில புத்தகங்களை படிக்க சொல்லி சில விரத முறைகளையும் கடைபிடிக்கும்படி சொல்றார். இவர் உயர்நிலை பள்ளியில படித்து கொண்டிருந்த சமயம் அவரோட பெற்றோர்கள் அவருக்கு தெரியாமலே ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயித்து அவர் விடுமுறைக்கு வரும் சமயத்துல திருமணம் செய்து வைக்க முடிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா யோகி அந்த திருமணத்திற்கு சம்மதிக்கல. பின் 1938ஆம் ஆண்டு அலகாபாத்ல இன்டர்மீடியட் படித்து கொண்டிருந்த சமயம் மறுபடியும் பெற்றோர்கள் அவரை வற்புறுத்தி ராம் ரஞ்சினி தேவி என்ற பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சாங்க. எப்போதும் ஆன்மீகத்தை பத்தின சிந்தனையோடு இருப்பது, இன்டர்மீடியட் படித்து கொண்டிருக்கும் போதே திருமணம், இது போன்ற பல விஷயங்கள் அவரை ஆக்கிரமித்து இருந்த போதிலும் படிப்பில் முழு கவனம் செலுத்தி ஆங்கில இலக்கியத்தில பட்டமும் பெற்றார்.
பின் சில வருடங்கள்லேயே யோகியோட தந்தை மரணமடைய தன் மனைவி ஊரான தாகியாவிற்கு இடம்பெயர்ந்து அங்கே இருக்கும் ஒரு பள்ளியில ஆசிரியரா பணிபுரிந்து வந்தார். நர்தராவின் கங்கை கரையில 1947ஆம் ஆண்டு கபாடியா பாபாவை ஒரு கோடை விடுமுறையில ராம்சுரத் சந்தித்தார். அப்போ திருவண்ணாமலையில் இருக்கும் ஸ்ரீ ரமண மகரிஷியையும் பாண்டிச்சேரியில் உள்ள ஸ்ரீ அரவிந்தர் கோஷ் என்ற இரு தென்னிந்திய ஞானிகளை பற்றி கபாடியா பாபா ராம்சுரத் கிட்ட சொல்றார். தென்னிந்தியாவில உனக்கான குருவை தேடு, குருவின் உதவியின்றி கடவுள் தன்மை என்பதை உணர்வது மிகவும் கடினம் என்று கபாடியா பாபா ராம்சுரத்திடம் சொல்ல, இதை கேட்ட மாத்திரத்திலேயே ராம்சுரத் ரமண மகரிஷியையும் அரவிந்தரையும் காண அந்த வருட கோடை விடுமுறையில திருவண்ணாமலை நோக்கி பயணப்படுகிறார். அந்த முறை ரமணரோட கருணையும் அருளும் தரிசனமும் கிடைக்குது. ஆனா அரவிந்தரை தரிசிக்க வாய்ப்பு கிடைக்கல. பின் ஊருக்கு திரும்பியவருக்கு அருணாச்சல மலையின் தாக்கமும் ரமணரின் அருகாமையும் மீண்டும் மீண்டும் அவருக்குள்ள எழுந்து மீண்டும் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு செல்லும் ஆவலோடு இருந்தார். ரமணரிடம் இருந்து வழியும் கருணையை உள்வாங்க தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் விதத்தில அன்று முதல் தன் உணவு பழக்க வழக்கங்களை அடியோடு மாற்றி திட உணவுகளை தவிர்த்து வெறும் பசும் பாலையும் பழங்களையும் மட்டுமே உண்டு வாழ ஆரம்பிக்கிறார். தான் நினைத்தது போலவே 1949 மறுபடியும் திருவண்ணாமலைக்கு வந்தப்ப ரமணரோட உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில இருக்க யோகியால ரமணரை சரியா கூட தரிசிக்க முடியல. மிகவும் மன வருத்தத்தோடு அங்கு சில நாட்கள் தங்கி இருந்தவர் பின் பாண்டிச்சேரி சென்று அரவிந்தரை தரிசித்தவருக்கு கேரளா கஞ்சன்கோட்டில் ஆனந்த ஆசிரமத்தில் இருந்த யோகியான பப்பா ராமதாசரை பற்றி கேள்விப்பட்டு கேரளா சென்று ராமதாசரையும் தரிசித்துவிட்டு ஊருக்கு திரும்புகிறார். அற்புதமான 3 குருமார்களை சந்திச்சாச்சு. ஆனா இவர்கள் மூவர்ல யார் தன்னோட ஆன்மீக குரு என்ற குழப்பத்துல இருந்தவருக்கு இயற்கையே அதற்கான ஒரு விடையை கொடுக்குது. 1950 பகவான் ரமண மகரிஷியும் ஸ்ரீ அரவிந்தரும் தங்களோட பூத உடலை துறந்து மகா சமாதி அடைய பப்பா ராமதாசர் தான் தன்னோட குரு என்று உணர்ந்து இம்முறை ராமதாசரிடம் எப்படியும் தீட்சை பெற்றிட வேண்டும் என்ற உறுதியோடு கஞ்சன்கோடு ஆசிரமத்திற்கு வரார். யோகியோட தீவிரத்தையும் தேக்க நிலையையும் பார்த்த ராமதாசர் அவருக்கு தீட்சையும் மந்திர உபதேசமும் வழங்கினாலும் அவர் ஆசிரமத்திலேயே வசிக்க அனுமதி கொடுக்கல. இதனால மன வருத்தத்தோட ஊருக்கு வந்த யோகி தன் குருவை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாம இனியும் இங்க வாழ்றதுல அர்த்தம் இல்லைன்னு கருதி தன் மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்து கொண்டு ராமதாசரோட ஆசிரமத்துக்கு போறார்.
ஒரு மிகப்பெரிய ஆன்மீக குருவாய் இருக்க தகுதியுடைய யோகிராம் தன்னோட ஆசிரமத்துல இருப்பதை விட வெளியே செல்வதுதான் மேல் என்று நினைத்த ராமதாசர் யோகி கிட்ட மிக கடுமையா நடந்து கொண்டு அவரையும் மனைவி மக்களையும் ஆசிரமத்துல வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுறார். ஒருவேளை ராமதாசர் அவரோட இருக்க சம்மதம் தெரிவித்திருந்தா அருள் பார்வை ஒன்றாலே அனைவரின் கஷ்டங்களையும் போக்கிய ஒரு மகான் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். கையில பணம் இல்லாம பாஷை தெரியாம தன் குடும்பமும் தன்னோடு கிடந்து அவஸ்தைப்பட வேண்டாம்னு கருதியவர் ஊருக்கு போய் தன் மனைவி குழந்தைகளை தன்னோட மைத்துனர்கிட்ட ஒப்படைத்து விட்டு திருவண்ணாமலைக்கே திரும்பியவர் அடுத்து தன் சொந்த ஊருக்கு போகவே இல்லை. திருவண்ணாமலையே கதி என்று வந்த யோகிய பல ஆசிரமங்களும் மடங்களும் புறக்கணித்த போதும் அந்த காலகட்டத்துல பலராலும் நன்கு அறியப்பட்ட யோகினி மாயம்மா, திருக்கோவிலூர் ஞானானந்த சுவாமிகள், கசவனம்பட்டி மௌன சுவாமிகள், பங்காரு அடிகளார் போன்ற பல ஞானிகள் யோகிய சரியா அடையாளம் கண்டு அவரை பாதுகாத்ததோட அவரது சாதனாவிலும் மேலும் முன்னேற்றம் அடைய ஊக்கப்படுத்தினாங்க. இடையில ஒரு 6 மாத காலம் சென்னையில இருந்தபோது ஞானி ஜே.கே. கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் யோகி சந்திச்சிருக்கார். யோகி திருவண்ணாமலையில நிரந்தரமா தங்க ஆரம்பித்த பின் மிக எளிமையான மக்கள் அவரை ஒரு சித்தரா கருதி அவரை தங்களோட வீட்டுக்கு அழைத்து உணவளித்து தங்கள் குறைகளையும் வலிகளையும் பகிர்ந்து கொண்டபோது யோகியோட அருள் பார்வையும் அவர் கூறின ஆறுதலான வார்த்தைகள் அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் நிம்மதியையும் கொடுத்தது. அதேவேளை அந்த காலகட்டம் தமிழகத்துல கடுமையான ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்து வந்தது. யோகி ஒரு வட இந்தியர் என்பதால சில சமூக விரோதிகள் அவரை ரொம்பவே துன்புறுத்தவும் செஞ்சாங்க. அதே சமயம் திராவிட கொள்கைகள் கொண்ட பல அரசியல்வாதிகளும் இடதுசாரி சிந்தனைகள் கொண்ட பல எழுத்தாளர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் யோகி ராம்சுரத்குமார் மேல தனி மரியாதையும் அன்பும் வச்சிருந்தாங்க. இப்பவும் வச்சிருக்காங்க. தான் படித்த மேதையா இருந்தாலும் அவர் எப்போதும் தன்னை ஒரு பிச்சைக்காரன்னு தான் சொல்லி வந்தார். யோகி எப்போதும் கையில ஒரு பண ஓலை விசிறி வச்சிருப்பார். அதனால பலரும் அவரை விசிறி சாமியார்னும் அழைச்சாங்க. பல ஆண்டுகள் திருவண்ணாமலை என்ற தவ பூமியில ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்து பலரோட கஷ்டங்களையும் துன்பங்களையும் தன்னோட நம்பிக்கை கொடுக்கும் வார்த்தைகளாலே போக்கி வந்த அந்த கடவுளின் குழந்தை 2001 பிப்ரவரி 20 அன்று தன் பூத உடலை துறந்து மகா சமாதி அடைந்தார்.
வெறும் 10-15 நிமிடங்கள்ல சொல்லிவிடக்கூடியதல்ல இந்த மகானோட வாழ்க்கை வரலாறு. ஆனா ஆன்மீகத்தோட விதை ஒரு மனிதனுக்குள்ள எந்த சந்தர்ப்பத்துல வேணாலும் விதைக்கப்படலாம். அந்த விதைய ஒரு குருவின் அருள் கொண்டு ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு உயரலாம் என்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு தான் யோகிராம் சுரத்குமாரோட வாழ்க்கை காவியம். நன்றி.
ஆதிகுருவே ஆதியோகி.